Welcome to mister local Tamil channel. ரொம்ப நாள் கழிச்சு வந்து உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி அதை பற்றிலாம் எதுவுமே பேச போகிறது இல்லை. இது ஒரு ஜாலியான வீடியோ. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு அம்மாவும் நானும் பார்த்தீங்கன்னா சூப்பர் மார்க்கெட் போயிருந்தோம். ஒரு ரொம்ப ஒரு ஆசையாக இருந்தது ஒரு ஜிலேபி ரெடிமேட் பாக்கெட்டை பார்த்துட்டு சரி வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிருந்தேன். வாங்கிட்டோம், வாங்கி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி ஜிலேபி போடலாம்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. அந்த கூத்தை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. Thank you. இந்த வீடியோ முழுசாக பார்க்க போகிற உங்களுக்காக.
இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான் வந்து ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு டைமாக வந்து ஜிலேபி வந்து ட்ரை பண்ண போகிறேன் எங்கள் வீட்லேயே. அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு ரெடிமேட் ஜிலேபி பேக் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கிட்ஸ் அப்படின்ட்டு ஒரு பிராண்டு. நிறைய பேர் இது வந்து நார்த் சைடு வந்து நிறைய பேர் சேனலில் வந்து போட்டிருக்காங்க. இப்போ தான் நம்மளுடைய சூப்பர் மார்க்கெட்லலாம் இது வந்து கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கேன்ட்டு வாங்கிட்டு வந்தேன். ஆனால் இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 ரூபாய் இந்த பேக்கெட்டுடைய விலை. இதுக்கு நம்ம கடையிலேயே வாங்கி சாப்பிட்டுட்டு போயிடலாம்னு நமக்கு தோணும். இருந்தாலும் ஜிலேபிக்கு என்ன ரெடி பண்ணணும்னு நமக்கு தெரியாது பார்த்தீங்களா. அப்போ ரெடிமேடாக இருக்கும்போது நம்மளே வந்து இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்தா நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம் கிடைக்கும். அதுக்காக தான் இதை வந்து வாங்கிட்டு வந்தேன். இதோடைய ரிவ்யூவும் பார்க்கலாம். இந்த ஜிலேபி வருதான்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஜிலேபி வரணும், சாப்பிட்றதுக்கு தான் நான் காத்து கொண்டு இருக்கிறேன். அதனால் வீடியோஸ்குள்ளே போகலாம். இதை எப்படி செஞ்சு இதை எப்படி அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இதில் ஓகே, அவ்வளோதாங்க. இதை நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஜிலேபி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். வாங்க பேய் ஜிலேபியை தயார் பண்ணலாம்.
இது ஒரு கொடுமை தானே இது.
இப்போ வந்து ஜிலேபிக்கு வந்து எப்போவுமே நம்மளுக்கு வந்து சுகர் சிரப்பு வேணும். அதுக்காக நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா ஒரு கப்
அங்கேயே கரெக்டாக தான் இருந்தது, எதுக்கு முன்னாடி முன்னாடி தள்ளிட்டு வரேன்.
ஆறாது டேய், ஆறாது. உள்ள வேண்டா கத்துறது.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்லணும். இந்த ஸ்பான்சர் வீடியோலாம் கிடையாதுங்க. சும்மா சூப்பர் மார்க்கெட்டில் போகும்போது இந்த பாக்கெட் பார்க்கும்போது பார்க்குறதுக்கு அப்படியே டெம்ட் ஆச்சு, அதனால வாங்கிட்டு வந்திருக்கேன்.
நாங்க ஒதுக்கிட்டோம். 1500 கோடி ஒதுக்கணும், 2500 கோடி ஒதுக்கணும்.
இது நல்லா வருமா வராதான்னு எனக்கே தெரியாது. வரும்
வரவே இல்லையே. நீங்க சரியா புரிஞ்சுக்கலையா?
இப்போ வந்து நம்ம சுகர் சிரப் வந்து செஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு அகலமான பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஜிலேபியை போடணும்ல, போடும்போது அது நல்லா ஊறணும், அதுக்காக தான். அம்மா சாக்கு அடிக்குது.
ஷாக்கா? எனக்கு தெரியாம இந்த பேலஸ்ல ஷாக் எல்லாம் இருக்கவே இருக்காதே.
இது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப ஈஸி தான் சுகர் சிரப்பு வந்து செய்கிறது. குலாப் ஜாமுக்கு நம்ம எப்படி செய்வோமோ அதே மெத்தட் தான்.
இந்த கொஞ்சம் இருங்க, இன்னும் வயதும் என் கையில் வந்து மட்டும்தான் இருக்கு.
பேக் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்கு நானே ஆர்வமாக தான் இருக்கேன்.
பேக்கிங்கெல்லாம் பயங்கரமாக இருக்குது. இவ்வளோதான் இருக்குது மாவு. இதில் 25 வருமானு எனக்கு தெரியல, பார்க்கலாம்.
அது உங்க பேச்சு எல்லாரும் கேட்குறாங்க, ஆனா அது ஓட்டா வருமா? வேணாம்.
குலாப்ஜாம் மாவு மாதிரியே இருக்குது. இது வந்து எத்தனை கிராம்னா, இது கிராமே போடலை. இது வந்து பார்த்திங்கன்னா 100 கிராம். ஓகே, சரி. இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்க்கணும். ஏன்னா நம்மளுக்கு அந்த ஜிலேபிக்கு வந்து மாவு அப்படியே ஊற்றும் போது நல்ல ஒரு கரெக்டான பதத்துக்கு இருக்கணும். தண்ணியாக ஆகிட்டாலும் ஜிலேபி வராது, கட்டியாக இருந்தாலும் ஜிலேபி வராது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாகவே ஆட் பண்ணிக்கலாம்.
எங்க பாருங்க, பாருங்க, ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
ஏன்னா இந்த ஜிலேபியோட மாவு வந்து நம்மளுக்கு கொஞ்சம் தான் இருக்குது. அதுவும் என்ன சொல்கிறது, நம்ம எந்த மாவும் இதில் வந்து மிக்ஸ் பண்ண முடியாது. அரிசி மாவு, கோதுமை மாவு நம்ம மிக்ஸ் பண்ணி போகலாம், அதெல்லாம் பண்ண முடியாது. ஜிலேபி மாவு ஜிலேபிக்கு தான் நம்மளுக்கு தேவை. போட்டிருக்காங்க எந்த அளவுக்கு நம்மளுக்கு வேணும்ன்ட்டு. நீங்கள் இந்த மிக்சர் இல்லாமல் நீங்கள் ஓனாகவே நீங்கள் ஜிலேபி செய்யீங்கனாலும் அதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா கவரில் போட்டு இல்லைன்னா துணியில் போட்டு தான் நம்ம வந்து ஜிலேபி வந்து செய்வோம். இது பிளாஸ்டிக்லேயே அவங்க நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் ஓப்பன்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ரெடி பண்ணி வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஊற்றும் போது இது வந்து டிஸ்டர்பாக இருக்கும், அதனால இதில் ஃபிட் பண்ணிக்கலாம். என்ன நிற்க மாட்டேங்குது?
மாத்துதான், கடையை மூடுதான், கதவை இப்படி திருப்பிட்டு கதவை இங்கிட்டு மூடிடுது.
என்ன
சும்மா சொல்லிக்கிட்டே கேட்கல.
சீனி தண்ணி நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஜிலேபி செய்கிறதுக்கு எண்ணெயை சூட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேன் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் ஹீட் ஆனது
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.
நம்ம ஜிலேபி வந்து ஊற்றிக்கலாம். அந்த மாவை வந்து அதில் ஊற்றிடலாம், அவ்வளோதான். இது வந்து எங்களுக்கு ஃபிட்டாக நிற்கலை, ஆனால் அதுக்கு தான் இது கொஞ்சம் செட் ஆகலை. பரவாயில்ல, ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிப்போம். நம்ம ஃபஸ்ட்டு ஜிலேபி வந்து செஞ்சு பார்க்கலாம்.
மனித உயிர் அவட கேடும் மட்டும்.
எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகிடுச்சு, ட்ரை பண்ணி பார்க்கலாம். பக்கு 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 பக்குன்னு இருக்குது. ஊற்றுவாங்க.
போடுங்க, ஜிலேபி வருதா என்ன வருது பார்ப்போம்.
ஆ
போடுங்க போடுங்க,
சாச்சிரவா?
ஜிலேபி வந்துச்சு பாருங்க.
ஐயோ
பார்த்தீங்களா ஜிலேபியா? இதான் ஜிலேபி. இவ்வளோ தண்ணியை ஊற்றுனா அதில் ஜிலேபி வராது.
இருங்க, இல்லை இல்லை இருங்க, எண்ணெய் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அதான் பிரியுது. இருங்கங்க, அது வரமாட்டேக்கு, கை பக்குவம் டப்புக்குன்னு.
சரி ஊத்து. ஏ பூந்தி ரெடி. பூந்தி பூந்தி வருது, பூந்தி.
இருடா,
ஜிலேபி வரல, பூந்தி வேணா வரும்.
நான் சொல்கிறத கேளு. இதை கூட கொஞ்சம் மாவு கலந்துக்கலாம் நம்ம.
பாவமா இருக்குப்பா அந்த பைய.
அதாவது ஓரளவுக்கு ஜிலேபி மாரி இருக்குது. இதை நான் தான் ஊற்றுனேன். மாவு திக்கா இருந்துச்சுன்னா ஜிலேபி வந்திருக்கும். இப்போதைக்கு நம்மளுக்கு தட்டை வந்திருக்கு. ஆளுக்கு ஒரு தட்டை, இனிப்பு தட்டை சாப்பிட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்புங்க, சரிங்களா? ஆளுக்கு ஒரு இனிப்பு தட்டை சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புங்க.
ஐயோ கடவுளே, என்ன வேற நம்ம கிட்ட கம்மியா இருக்கு.
இரியா, அதாவது கொஞ்சம் வேகட்டும். இது ஜிலேபி தான்ப்பா. கலரை மட்டும் கலர் கலக்கி விட்டு வச்சு இந்த கலரில் ஜிலேபி ஆகிடும். அது கொஞ்ச நேரம் இரு, அது இது ஆகட்டும். ஏன் அவசரப்படுற? காமெடி ப்ரோக்ராம்லாம் செய்வாங்கல்ல, அது மாதிரி ஆகிப்போச்சு ஒன்று எல்லாமே.
போட்டுடலாமா?
இப்போ பாருங்க அப்பா, இதுதான் ஜிலேபி மாரி வந்திருக்கு. அப்போ கூட இதுதான் அப்பளம் மாதிரி தான் இருக்குது. பரவாயில்ல, போடும். பேசாமல் நம்ம பணியாரம் செஞ்சுருக்கலாமோ? இந்த ஜிலேபி சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாக பார்த்தீங்கன்னா ஜிலேபி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்
பார்க்கறது ஜிலேபி மாதிரி இல்லை, சாப்பிட ஜிலேபி மாதிரி தான் இருக்குது.
ஆமாம்.
டேஸ்டெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பாருங்கள், நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
என்ன டேஸ்ட் வந்து அது மாதிரி இல்லை.
ஆனால் ஷேப் வந்து வடை மாதிரி இருக்குது, டேஸ்ட் மட்டும் ஜிலேபி மாதிரி இருக்குது. நம்மளுக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம். அதனால் நம்ம சாப்பிடுவோம், சாப்பிட்டு கிளம்புவோம். அடுத்த வாட்டி நான் உங்களுக்கு நல்ல ஒரு ஜிலேபி செஞ்சு காட்டுறேன். இல்லைன்னா எங்கேயாவது ஜிலேபி போடுற கடையை காட்டுறேன். பாய்.